கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. பிரியமானவர்களே, இன்றைய வசனம் கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறது என்னவென்றால், நானே என் ஆடுகளை விசாரித்து அவைகளை தேடி பார்ப்பேன். எசேக்கியேல் 34:11 இப்படியாக சொல்லுகிறது. ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் நான் என்று மட்டும் சொல்லவில்லை, நான் நானே என்று சொல்லுகிறார். அதாவது நான் என்று மட்டுமில்லை, நானே. நானே என்றால் என்னை தவிர வேறு யாராலும் இந்த காரியத்தை செய்ய முடியாது. என் மந்தையாகிய ஆடுகளை விசாரித்து தேடி பார்க்கிறவராக நான் மட்டுமே இருக்க முடியும். வேறு தேவர்களால் இந்த காரியத்தை செய்ய முடியாது என்று சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் நல்லவர் என்பதற்கு இந்த வசனம் ஒரு நல்ல உதாரணம். இங்கு நாம் தேவனை மேய்ப்பதாகவும் ஜனமாகிய நம்மை ஆடுகளாகவும் பார்க்கிறோம். மனிதர்களால் முடியாததை கர்த்தர் நமக்கு செய்ய வல்லவராய் இருக்கிறார். நாம் அவருடைய வழியை விட்டு விலகி போனால் அவர் நம்மை விசாரித்து தேடுகிறவராய் இருக்கிறார். நாம் அவருடைய மந்தையும் அவருடைய மேய்ச்சலின் ஆடுகளுமாய் இருக்கிறோம். அவர் நம்மை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் கொண்டு போய் விடுகிறவராய் இருக்கிறார். சங்கீதத்திலே நாம் வாசிக்கிறோம். இந்த வசனம் அனைவருக்கும் தெரிந்திருக்கும். உலகம் தரக்கூடாத சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் ஆண்டவராகிய கர்த்தர் நமக்கு தர வல்லவராய் இருக்கிறார். ஒரு சபையை நடத்துகிற ஊழியருக்கும் இந்த பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த சபை மக்களுக்கு மேய்ப்பனாய் அந்த ஊழியர் இருக்கிறார். அவருக்கும் இந்த பொறுப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. சபை மக்களை வழிவிலகி போகாத படிக்கு பாதுகாப்பது அந்த ஊழியருடைய கடமை. ஆம், நாம் கர்த்தருடைய மந்தையாய் இருக்க வேண்டும். அதிலும் தெரிந்து கொள்ளப்பட்ட மந்தையாய் இருக்க வேண்டும். நாம் நம்முடைய குறைகளையும் வியாதிகளையும் வேதனைகளையும் கடன்களையும் ஆண்டவரிடத்தில் உண்மையாய் நாம் சொல்லி ஜெபிக்கும் போது அவர் நம்மை தேடுகிறவராய் இருக்கிறார். நாம் செய்வதெல்லாம் ஒன்றே ஒன்று தான், அவரை நம்ப வேண்டும், அவரை விசுவாசிக்க வேண்டும். கர்த்தர் நம் மேய்ப்பராய் வைத்து அவருடைய மந்தையில் சேருவோம். நம்முடைய வழியை கர்த்தருக்கு ஒப்பு கொடுக்கும் போது அவர் நம்மை செவ்வையான பாதையில் நடத்துவார். நிச்சயமாய் அவர் நம்மை தேடி வந்து விசாரிப்பார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதித்து உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டு பண்ணுவாராக. ஆமேன், ஆமேன்.